Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q3 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ICICI Bank. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1482ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1209ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல தான் இருக்கு. ஆனாலும் கொஞ்சம் டாலரன்ஸில் இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நமது பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 41 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 37 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க. 4 பேர் செல் சொல்லியிருக்கு, 4 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024 டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 16.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 25.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 1300 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் ஒரு 100 கோடி ரூபாய்க்கு, ஒரு நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு 100 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல்ல எந்த சேஞ்சஸும் இல்லை, 18.3ன்னு இருக்கு. இருந்தாலும் இபிஎஸோட டிடிஎம் லெவல் 71.2ங்கிற லெவல்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன் அது 2ங்கிற லெவல்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க, எக்ஸிட் ஆனது 15.7, இந்த குவார்டருடைய ரிசல்ட் இன் ஆனது 18.3. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு என்ன சேலஞ்ச் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, 18 எக்ஸிட் ஆக போகுது. இவன் 18க்கு மேல எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கும். 18க்கு கீழே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இந்த இன்க்ரிமெண்டல் ஆர்டர் டிக்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால கரெக்ஷன் ஃபர்ஸ்ட் போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால கரெக்ஷன் வந்ததுன்னா என்ன லெவலுக்கான வாய்ப்பு இருக்கும், இல்லை அவன் வந்து ஃபர்ஸ்ட் மேல கொஞ்சமா இந்த இன்க்ரிமெண்டல் ஆர்டருக்கு ஒரு 2 ரூபா 3 ரூபா ஏறினதுக்கு ஏத்துறான் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருப்போம், அதை பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.89% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.52% இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம்.
நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள், ஃபேர் ப்ரைஸ் 764, நான் புக் ப்ரைஸ் 365 எடுத்திருக்கிறேன். அதுக்கு ஃபேர் ப்ரைஸ் 764 வருது. குமுலேட்டிவ் இபிஎஸ் 53.25, இபிஎஸோட டிடிஎம் 71.25. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன் 17.81. ஸோ இப்போ இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 18க்கும் கம்மியாக தான் இருக்குது. இந்த குவார்ட்டரில் 18.30 எடுத்தாங்க இல்லைங்களா, இந்த குவார்ட்டரில் அது இந்த குவார்ட்டரோட ரிசல்ட்டுக்கும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இப்போ ரெண்டு குவார்ட்டருக்கும் கம்மியாக இருக்குது. அதனால இது இபிஎஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் குவார்ட்டரோட டிடிஎம், அதாவது சப்சிக்வெண்ட் அந்த ஆவரேஜ் ரிசல்ட்டை தான் எடுக்கிறாங்கன்னா அதோட டிடிஎம் 0.2 கம்மியாகி 71.06ன்னு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இது பிரைஸ் வந்து கரெக்ஷன் அடிக்கிறதுக்கு, ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஃபீல். இப்ப அது மேலே ஏறுது அப்படின்னு சொன்னாக்க டவுன் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய கரெக்ஷனா வேணா, ஃபாலிங் டயத்துல இருக்கக்கூடிய கரெக்ஷனா வேணா இருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அப்படி வந்து இவன் வந்து கீழே இறங்குறதுனால இந்த டவுன் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய ஒரு கரெக்ஷனா இருந்ததுனால் நம்மளுடைய ப்ரைஸ் ரேஞ்சு எந்த ரேஞ்சுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னா நார்மலா நம்மளுடைய மூமெண்ட்டுக்கு 1043ல இருந்து 1426 ஆகும். அந்த 1426ல இருந்து மேலே உடைச்சு போச்சு அப்படின்னு சொன்னாக்க 1529க்கான வாய்ப்புகள் இருக்கு. இது நார்மல் மூமெண்ட். எக்ஸ்போனன்ஷியல் மூமெண்ட்ல இருக்கிறது ஒரு 10-20 ரூபா முன்ன பின்ன இருக்கும். நம்ம வந்து எக்ஸ்போனன்ஷியல்ல இருக்கக்கூடிய ப்ரைஸஸை வந்து நம்ம மார்க் பண்ணுவோம். இப்போ இதுல வந்து பிரேக் பாயிண்ட் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா 1262ல இருந்து 1298. இப்போ இவன் பிரேக் பாயிண்ட் உடைச்சு கீழே இறங்கிட்டு இருக்கிறான். அப்ப நெக்ஸ்ட் சப்போர்ட் லெவல் 1128க்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கான மிட் பாயிண்ட்டுங்கிறது நம்ம வந்து இங்க கால்குலேட் பண்ணிக்கணும். இதுக்கான மிட் பாயிண்ட் 1216 இப்போ இருக்கக்கூடியது அதுக்கான மிட் பாயிண்ட்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 150னா 75, கிட்டத்தட்ட 1200, அதோட மிட் பாயிண்ட் 1200 அந்த ரேஞ்சில் தான் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் தான் மிட் பாயிண்ட். இப்போ இந்த மிட் பாயிண்ட்டை உடச்சி இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னா இந்த பிரேக் பாயிண்டான 1262ல இருந்து 1298ஓட திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அப்படி திரும்பினால் நம்ம கவனிக்க வேண்டிய சப்போர்ட் ப்ரைசஸ் வந்து 1128, அதை உடச்சி கீழே வந்தான்னா 973, அதுக்கும் கீழே இறங்கினான்னா 883க்கான வாய்ப்புகள் இருக்கு.
சப்போஸ் இந்த பிரேக் பாயிண்டான 1262ல இருந்து 1298ங்கிற ரேஞ்சை உடச்சி மேலே போறான்னாக்க 1365, அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 1485. அதாவது பிரேக் பாயிண்டான 1262ல இருந்து 1298 உடைச்சு மேலே போறான்னா ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 1365, அதையும் உடைச்சு மேலே போறான்னா செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 1485 அப்படிங்கிற லெவல்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது ஆனுவல் ரிசல்ட்டை ஒட்டியே தான் வந்திருக்கு. ஏன்னா இப்போதான் ரீசெண்டாக ஆனுவல் ரிசல்ட் பார்த்துருக்குறோம். ஸோ ஆனுவலைஸ்டு எஸ்டிமேஷன்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கான வீடியோ போடலாம். வேணும்னா நான் அந்த வீடியோவோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுக்குறேன். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.